சகோதரர்களே, அதே மாதிரி இந்த இதுக்கு என்ன செய்யற தடமாறுறவங்க யாரு? இதுல ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று ருக்கையா ஷர்இயான்னு ஒன்று இருக்குது, மார்க்கம் செல்லக்கூடிய வைத்தியம். இதைத்தான் மார்க்கம் சொல்லுது செய்யுங்கோண்டு. ரெண்டு, ஒன்று வரும் முன் காப்போம் சொன்னா வர்றதுக்கு முன்னால நாங்க என்ன செய்யணும்? மார்க்கம் சொல்லக்கூடிய மருந்து இதை செய்யுங்கோ. அத மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தருகிறது. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சூனியம் தாக்கப்படாம இருக்கிறோமா நாங்க? அதுல ஒரு வழி, சூனியக்க செய்யறவனுக்கு தண்டனை இருக்குது. அவன் செஞ்சிட்டான், அவன் காபிர். அவன் எங்களுக்கு செஞ்ச அந்த தாக்கம் வராம இருக்கணுமா? அதுக்குரிய வழி ஆயத்துல் குர்சி. ஒவ்வொரு நாளும் ஓதணும் ஆயத்துல் குர்சியே. ருக்கையா ஷர்இயால வரும் ஆயத்துல் குர்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் இருக்குது. இதை நாங்க தொழுதோடு எழும்பி ஓடியாச்சு, ஒரு துஆவும் இல்ல, ஒன்றும் இல்ல. ஆயத்துல் குர்சி முக்கியமான ஒன்று, அனைவரும் ஓதணும். ஷைத்தானே படிச்சு கொடுத்துட்டு போன ஒன்றுதான் ஆயத்துல் குர்சி. இரண்டாவது சூரத்துல் பக்கரா ஒவ்வொரு வீட்லையும் ஓதப்படணும். ஒரு நாளைக்கு ஒருக்க ஓதுறது மிச்சமேற்றம், இல்லாட்டி கிழமைக்கு ஒருக்க, மாசத்துக்கு எப்படி ஒரு நாலு அஞ்சு டிப் ஓதிப்படணும். இக்ரவு சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கரா ஓதுங்க. ஃபைன் அஹ்தஹா பரக்கா, அதுல ஓதுற வீட்டுக்கு பரக்கத் இருக்குது. வதரக்கஹா ஹஸ்ரா, அத விட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம். வலா யஸ்ததீஉஹா அல் பத்தலா, சூனியம் பலிக்காது. சூரத்துல் பக்கரா ஓதுங்க. வைத்தியம் இங்கே இருக்குது. ஒரு நாள் ஓதிட்டார், குறையல்லையே நோய். டாக்டர் மருந்த தாராரு, குடிங்கோ, மூணு நாள் குடிங்கோ, இல்லாட்டி திரும்ப வாங்க. அதுக்கு பின்னால ரத்தத்தை செக் பண்ண தாரார், போயிட்டு செக் பண்ணிட்டு வாரார். அப்புறம் கிளினிக்க போடுறார். மாசம் மாசம் கிளினிக் போறீங்க, அந்த நோய் லேசாக ஒரு வருஷம் ஆகிச்சா. இங்க சூனியத்தை ஒரே அடியில நிப்பாட்டணும், ஒரு முறை ஓதினதால நிக்கணும் என்று நாங்க நினைக்கிறோம். ஆனா அல்லாத பிளான் வேறு. தொடர்ந்து ஓது, தொடர்ந்து ஓதுங்கோ. வைத்தியம் தொடராக செய்யணும். ஒரு நாள் ஓதிட்டு நடக்கல, எனக்கு மாற்றம் இல்ல, வச்சாச்சு குர்ஆன். குர்ஆன் ஷிஃபா, இன்னா அன்சல்நாஹு முபாரக், பரக்கத் செய்யப்பட்ட ஒரு வேதம் கையில இருக்குது. இதுதான் மருந்து. ஷிஃபாஉன் லின்னாஸ், மக்களுக்கு மருந்து குர்ஆன். ஓதுங்க சூரத்துல் பக்கராவை. மூணாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இந்த நபியுடைய இந்த ஹதீஸை பார்த்துட்டு, பலகத்னி அன்னல் பத்தலா சஹரா, எனக்கு கேள்விப்பட்டது இந்த பத்தலா என்று சொல்லிக்கிறே, இது சூனியம், சூனியம் பலிக்காது. சூரத்துல் பக்கரா ஓதினா. மூணாவது சொல்றாங்க, அல் ஆயத்தானி மின் ஆகிரி சூரத்தில் பக்கரா, சூரத்துல் பக்கரால கடைசி ரெண்டு வசனம் இருக்குது. ஆமன ரசூல்னு சொல்லுவோம். இத ஓதுனீங்களா? கர்அஹுமா ஃபீ லைலத்தின் கஃபதாஹு, புகாரில் வர ரிவாயத். ஓதினா அந்த நாளுக்கு அவருக்கு எந்த தீங்கும் வராது.
எந்த ஒன்றுமே நடக்காது, தீங்குகள் வராது. ஆமனர் ரசூல் நாங்களும் ஓதணும், புள்ளைய அப்படியே வச்சு புள்ளைகளும் ஓத வைக்கணும், ஓத வச்சுட்டு தான் படுக்க போடணும். கணேசத்துக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி முஅவ்விதத்தான் இந்த குல் சூரா தீக்குது, இதை ரொட்டேஷனாக ஓதிக்கொண்டே இருக்கணும். எங்களுக்கு பலிக்காது. எந்த ஒன்று வந்தாலும் தடையாக இருக்கும் இந்த சூறாக்கள், இந்த குர்ஆன். புள்ளகளை பாதுகாக்கணும் தனியான பாபொண்டே போட்டு கிதாபுல எழுதிக்கிறாங்க. தவீது சிபியாண்டி, புள்ளகளை பாதுகாக்கணும். தவீது சிபியான், புள்ளகளை பாதுகாக்கிறதுக்கு என்னது? உஈது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. புள்ளகளுக்கு ஒவ்வொரு நாளும் காலையில மாலையில இது ஓதி ஊதுங்க, புள்ளகளுக்கு பாதுகாப்பு. பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வ ஹுவ ஸமீஉல் அலீம். இது மறந்து ஓதுங்க. அல்லாஹ்வே பெரிய ஒரு டாக்டர், பெரிய ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இத தந்திக்கிறேன், இத செய்கோ. ஷைத்தான் இத சிஹர கொண்டு போட்டு இதுக்கு வைத்தியத்தை அல்லாஹ் தான் தந்திக்கிறேன். மத்த ஏன நோய்களுக்கு இங்க டாக்டர்ஸ் மார சந்திச்சு அவங்க கல்குலேட் பண்ணி இதுக்கு இந்த மருந்து கொடுத்தான் லேசாயிருச்சு. ஆனா இந்த வைத்தியத்துக்கு அல்லாஹ் தான் வைத்தியக்காரன். சோமளிப்பு வரவன் அவன் தான் சொல்றான், ஷைத்தானே எதிர்க்க வேற யாரையும் மேலா அங்க அல்லாஹ் வரணும், அல்லாஹ்வுடைய அந்த ஷிஃபா வரணும். குர்ஆன் ஓதுங்க. அத மாதிரி பாருங்கோ, சூனியம் செய்யப்பட்டவங்க என்ன செய்யணும், அதுக்குரிய வைத்தியங்களும் இருக்குது. அதுல ஆயாத்து ஃபக்கி சிஹர்னு தனியான நெட்ல அடிச்சு பார்த்தா அதுல துஆக்கள், குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் சொல்ல டைம் போதா, அதெல்லாம் வருகிறது. இப்ப மேல சொன்னதெல்லாம் அதுல வரும். அதுல ஃபாத்திஹா சூரா இருக்குது, கூடுதலாக ஓதணும். சூரத்துல் பக்கரா ஓதிக்கொண்டே இருக்கணும், ஆயத்துல் குர்சி ஓதிக்கொண்டே இருக்கணும். அந்த கிஸ்ஸத்து மூசா, மூசாவுடைய சம்பவத்துல வந்த அந்த சிஹர் சம்பவத்தப்பட்ட எல்லா வசனத்தையும் ஓதணும். அதை அப்படியே ஓதினா தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிற டைம்ல மாற்றம் ஒன்று ஏற்படும். சிஹர அல்லாஹ் இல்லாமலாக்குவான். ஏன் நபி அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டுச்சு? நபி மஸ்ஹூர் சூனியம் செய்யப்பட்ட டைம்ல முதலாவது வைத்தியத்துக்கு வந்தவர் ஜிப்ரீல். புகாரில வரக்கூடிய ரிவாயத், வாராங்க நபிட்ட வந்து கேட்கிறாங்க, என்ன நடந்துச்சு யா ரசூலல்லாஹ்? உடனே ஓதுற துஆவை பாருங்க. பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யுதீக மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின் அல்லாஹு யஷ்ஃபீக பிஸ்மில்லாஹி அர்கீக. இந்த துஆவை ஓதி ருக்கையா செஞ்சாங்க, நபிக்கு ஓதிட்டு போனாங்க. பிஸ்மில்லாஹி துர்பத்து அர்தினா வரீகத்தி பஅதினா யுஸ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா, இந்த துஆ இருக்குது. லா பஅஸ தஹூரன் இன்ஷா அல்லாஹ். அந்த கிதாபு திப்ப எடுத்து பார்க்க சொன்ன இதுக்கு தான் இந்த துஆ எல்லாம் பாடமாக்கணும். இந்த துஆ எல்லாம் அதுல இருக்குது. சூனியம் செய்யப்பட்டவங்க ஓதுற துஆக்கள், குர்ஆன் வசனங்கள் எல்லாம் நிறைய இருக்குது.
அதுல ஒரு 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 ஷேக் பேசுறாரு, உங்க யாருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறதோ சிதிர் இழந்த இலையை எடுக்கணும், அதை அப்படியே எடுத்து பல இழந்த எடையை எடுத்து தட்டணும். நாங்க மருந்தோடி தட்டுறோம், தட்டி தானே அதை கரைச்சி எடுக்கிறோம். தட்டி தூளாக்கி அதை அப்படியே ஒரு பாத்திரத்துல போட்டு அதை சூடாக்கி அந்த தண்ணியை எடுத்து அந்த தண்ணியில ஆயத்துல் குர்சி ஓதணும், சூரத்துல் காஃபிரூன், இந்த குல் சூரத் மூனையும் ஓதி ஊதி அந்த தண்ணி எடுத்து குடிக்கணும். இன்னொரு பக்கம் அந்த தண்ணியால குளிக்கணும், சிஹர் அப்படியே கரைஞ்சி போகும். இன்னொரு ஹதீஸ் வந்து இருக்குது பாருங்க, இதை சொல்லி குத்துபா முடிக்கிறேன். யாரு ஒவ்வொரு நாளும் மன் தஸப்பஹ பிஸபஇ தமராத்தின் மின் அஜ்வத்தில் மதீனா லம் யதுர்ரஹு சிஹ்ருன் வலா சும்முன். யார் ஒவ்வொரு நாளும் மதீனா ஈச்சப்பழ அஜ்வா சாப்பிட்டு வாராங்களோ, ஏழு சாப்பிட்டு வந்தா அவருக்கு சூனியமோ அந்த நஞ்சோ பலிக்காது. இதை இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர் எழுதுறாரு. இந்த அஜுவான்னு சொல்றது அது ஸ்பெஷலாக நபி கூறினது. ஈச்சம் பழம் எல்லா எதை சாப்பிட்டாலும் இந்த நியத்தை வச்சு சாப்பிட்டால் அவர் சொல்றார் யுர்ஜா புர்உஹு, அவருடைய நோய் குணமாகலாம் என்று அவர் பேசுறாரு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்க நஜீஸ்ல போயிட்டு வைத்தியம் பண்ண தேவையில்லை. இந்த சூனிய இந்த பாபா அப்படியே யாரு உங்களுக்கு தெரிஞ்சவங்க செய்யறாங்களோ அவங்கள்ட்ட போயிட்டு அட்வைஸ் பண்ணுங்க, தௌபா செய்யும் படி சொல்லுங்க, நசீஹத் பண்ணுங்க, இது எங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி சூனியம் எங்களுக்கு படாம இருக்க சொன்னக்கூடிய இந்த வழிகளை பின்பற்றுவோம். சூனியம் செய்யப்பட்டவங்க என்ன செய்யணும், அதை இந்த வழியை பின்பற்றுவோம். சிலவங்க கிளினிக் வருஷ கணக்கு இருக்கும், ரெண்டு வருஷத்துக்கு பிறகு லேசான ஆட்கள் மீக்குது. அல்லாஹ் தான் ஷிஃபா தாரு. ஒரே நாள் நோயை லேசாக்குறவனும் அல்லாஹ் தான், ஒரு வருஷத்துல லேசாக்குறவனும் அல்லாஹ் தான். அல்லாஹ்ட நம்பிக்கையோட வாழுவோம். எல்லா நோயையும் சிஹர் என்று சொல்ல வானம், நினைக்க வானம். துஆ கேளுங்க அல்லாஹ்ட்ட, தஹஜ்ஜுத் கேளுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால ஓதுற துஆக்களை ஓதுங்க, காலமால துஆக்களை ஓதுவோம், எங்களை எல்லாருக்கும் பாதுகாப்பு. இப்படி நாங்க குர்ஆனோட ஹதீஸோட வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் புரிவானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ், செஞ்ச தப்பு தவறுகளை மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். யாருடைய பெற்றோர்கள் கபராளிகள் இருக்கிறாங்களோ அவங்களுடைய கபர்களை சுவர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிறியா அல்லாஹ். யாருடைய பெற்றோர் உலகத்துல வாழ்றாங்களோ சந்தோஷமான வாழ்க்கையை நசீபாக்கிறியா அல்லாஹ். இபாதத்தில் எங்களுக்கு ருசியை தந்திரியா அல்லாஹ், பாவங்களில வெறுப்பை தந்திரியா அல்லாஹ். கலிமாவோட மௌத்தாக தௌஃபீக் செஞ்சிரியா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா சய்யிதினா முஹம்மதின்.